Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் தெய்வத்தை பற்றியெல்லாம் நான் நிறைய போட்டுருக்கேம்மா, எல்லாரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த சேனல் Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நோன்பு வருது. எவ்ரி இயர் உங்களுக்கு அந்த காரடையா நோன்புன்னு வரும் பார்த்தீங்களா? மாசியும் பங்குனியும் கூடுற அந்த டைம், மாசி முடியறது பங்குனி பிறக்கிறது, அந்த ரெண்டும் கூடு கூடுற நேரம் தான் மாசி பங்குனி கூடுற நோன்பு, காரடையா நோன்பு அப்படின்னு சொல்லுவாள். இது பெண்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நோன்பு. அதாவது இதுக்கு ஒரு கதையே இருக்குது. காயத்ரி சாவித்ரி தேவி இருக்கா இல்லையா, கணவனை மீட்ட காயத்ரின்னு படமே வந்திருக்கேன் உங்களுக்கு. அந்த மாதிரி அவருடைய சத்தியவான் சாவித்ரி அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பேர் உங்களுக்கு, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அவர் வந்துட்டு ஒரு பெரிய பசுபதிங்கிற மகாராஜாவோட பொண்ணு அந்த சாவித்திரிங்கிறவ. அவருக்கு எந்த பையனை பிடிக்குமோ அதே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியவான அவள் கல்யாணம் பண்ணிக்கிறா. அவர் அப்பா அழகாக கல்யாணம் பண்ணி வைக்கிறா. ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இது போல் இல்லைன்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவளுக்கு வந்துட்டு காமாட்சி அம்மனை ரொம்ப பிடிக்கும். கேட்டதே கொடுப்பவள் சங்கராச்சாரியார், அவருடைய ரூபத்தில் தான் அங்கே இருக்கார். எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவள் வந்துட்டு அவளுக்கு பூஜை மூன்று நாள் பூஜை பண்ணுறாவோ, அதாவது இந்த பெண்களுக்கான நோன்பு, சுமங்கல் நோன்பு எல்லாமே பண்ணுறாவோ. அது பண்ணும்பொழுது அப்போது அந்த பச்சரிசியை வறுத்து பொடிச்சு அதில் அந்த காராமணி போட்டு அந்த அடை ஒன்று தட்டுவா. அடை உப்படை வெள்ளடை வெல்லம் போட்டு பண்ணுவா, தென் உப்பு போட்டு பண்ணுவா. அது காமாட்சிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அதை வச்சு திருமங்கலை சரடு அது எல்லாமே வச்சு வெத்தலை பாக்க வாழைப்பழம் அதை வச்சு வாழை இலையில அதெல்லாம் வச்சு அழகாக அவள் மூணு நாள் பூஜை பண்ணுறா. அந்த மாதிரி பண்ணும் பொழுது ஒரு வாக்கு ஒன்று சொல்லணும். வெண்ணெய் உருக்காத்த வெண்ணெய் அதில் ஊற்றணும். அந்த சுட சுட அந்த அடையில உருக்காத்த வெண்ணெயை வாழை இலையில வச்சு ஊற்றுவா. உருக்காத்த வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலம் என் கணவன் பிரியாது இருக்க வேணும் அப்படின்னு அது சொல்லுவா. ஜென்ரலாக நம்ம ஆற்றுலேயே அது பண்ணும்பொழுது அதை சொல்லிகிட்டே தான் அதை சொல்லிட்டு அது வெண்ணெயை ஊற்றிட்டு அப்புறமா தான் சாப்பிடுவா. அதை கட்டிக்கிட்டு அப்புறம் ஆற்றுக்கார நமஸ்காரம் பண்ணணும், தெய்வ சாமிக்கு நமஸ்காரம் பண்ணணும், அதெல்லாம் ரொட்டீன். அந்த மாதிரி அவள் வந்துட்டு அந்த பூஜை பண்ணினதுனால அவன் காட்டுக்கு எதுக்கோ போறார், காட்டு பக்கமாக. அவளும் கூட போறா, நானும் உங்களோட வருவேன், இன்னைக்கு நல்ல நாள் அப்படின்ட்டு அவளும் கூடவே போறா. அப்போது அவள் வந்துட்டு அவருடைய நேரம் நெருங்கி விட்டது, சத்தியவானுடைய நேரம். காலன் வந்துடுறார், யமதர்மன் வந்து அவருடைய அப்படியே உடம்பு முடியாமல் போய் நெஞ்சு வலி மாதிரி வந்து அப்படியே அவளுடைய மடியிலேயே அவனுடைய சத்தியவானோட பிராணம் பேடுறது. அப்போ வந்துட்டு அவள் தவியா தவிக்கிறா, இவ்வளோ நான் பூஜையெல்லாம் பண்ணினேன்னே நோன்பு இந்த மாதிரி இருக்கு, இப்போ என்னுடைய அந்த இவர் கணவன் இந்த நேரத்தில் போகணுமான்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறா அவ. அவ வந்துட்டு காமாட்சி அம்மனை விரதம் இருந்ததுனால அது காலன் வருது அவளுக்கு தெரியறது, அவனுடைய ரூபம் அவளுக்கு தெரியறது. ஏன்னா காமாட்சி அம்மனுக்கு எத்தனை சக்தின்னு பத்தியாளா அவங்களுக்கு. ஸோ அவ வந்துட்டு எதுக்கு என்னுடைய ஆத்துக்காரரோட கணவரோட உயிரை கொண்டு போற, அதை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி அவ கேட்குறா. அவன் அவர் ஆடி போயிடுறார். அவர் என்னது இது, நம்ம யாருக்குமே தெரிய மாட்டோம், இவ்வளவுக்கு எப்படி நம்மளோட ரூபம் தெரியறது, ஓ இது காமாட்சி அம்மனுடைய ச சக்தி அப்படின்னு சொல்லி அவரால் திருப்பி ஒன்றும் பண்ண முடியலை. இல்லையம்மா, என்னுடைய நேரம் இது, நான் எடுத்து தான் ஆகணும், என்னுடைய கடமை, என்னால் வேற ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறா அவர். அப்போ நீ இதை தவிர வேற என்ன வரம் வேணாலும் கேளு, நான் தரேன், ஆனால் இதை என்கிட்ட நீ கேட்காத, என்னுடைய கடமையை நான் செஞ்சு தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். அதுக்கப்புறமா அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு சுமங்கலியா குழந்தையிலும் ஆத்துக்காரமாயிட்டு நான் இருக்கணும், எனக்கு நீ எனக்கு அதுக்கு வரம் கொடு அப்படின்னு சொல்லிடுறார். தந்தேன் அப்படின்றார் அவர். அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தையில் ஆத்துக்காரர் இல்லாமல் குழந்தை எப்படி வந்தது, அதனால புத்திர பாக்கியத்தோட நான் சுமங்கலியா இருக்கணும்னு வரம் கொடுன்னு கேட்டுடுறாவோ. அப்போ எப்படி புத்திரம் எப்படி கிடைக்கும், ஆத்துக்கார் இருந்தால் தானே கிடைக்கும். ஸோ அதனால நான் தந்தேன்னு சொல்லிட்டேன், அந்த வாக்கு பொய்யாகப்படாதே அப்படிங்கிறதுக்காகவும் அவர் திருப்பி, அதாவது கணவனை மீட்ட காயத்ரிம்பா, அவ வந்துட்டு தன்னுடைய ஆத்துக்காரரை யமதர்மங்கிட்டேருந்து மீட்ட நாள் அது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள் இது. இந்த நாளில் இதே மாதிரி நம்ம காலங்காத்தால அரிசியை லைட்டாக முந்தினாலே வறுத்து நல்லா களிக்கின்றோம் பார்த்தால அந்த மாதிரி வறுத்து பொடிச்சு வச்சுட்டு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி மாவு அப்படின்னானாக்கா ரெண்டு ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கணும். அதை களி மாதிரியே அடுப்பில் போட்டு நல்லா கிண்டிட்டு வெல்லத்தோட அதில் அது ப அது காராமணியே முந்தினாலே நல்லா ஊற வச்சுட்டு அதை குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுவிட்டு அதையும் அதில் போட்டு அடை மாதிரி தட்டி இட்லி கொப்பரில் வச்சு எடுக்கணும். அது அதே மாதிரி வெள்ளடை உப்படை வந்து இது வந்து வெல்லம் போட்டு பண்ணால் வெள்ளடை, உப்பு ரெண்டு ப பச்சை மிளகா பெருங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லி அது எல்லாத்தையும் போட்டு பண்ணால் அது வெள்ளடை. இந்த மாதிரி பண்ணி நீங்கள் காமாட்சி அம்மனை வேண்டின்றேன்னாக்க நீங்கள் நினச்ச காரியம் அத்தனையும் சித்தி அடையும். ஆயுள் விருத்தி, ஆத்துக்காரர் நன்னா இருப்பார், அசோகம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பார். உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு உங்களை தேடி வரும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி நம்மளுடைய பெரியவா அவளுடைய ரூபத்திலேயே நமக்கு வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்து இத்தனை நாளாக நம்மளை வழி வகுத்துக்கிட்டே தான் வராவோ. ஸோ வரும் பதினாலாம் தேதி, அதாவது வர வியாழக்கிழமை கார்த்தால பத் ஒம்போதரைலேருந்து பதினொன்றுக்குள்ளே உங்களுக்கு தாராளமாக கட்டிக்கலாம். அப்படி நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு சீக்கிரமாக பண்ணணும்னா நீங்கள் பத்து மணிக்குள்ளேயே ஒம்போதரைலேருந்து பத்துக்குள்ளே எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு அழகாக சாமிகிட்ட அந்த ரெண்டு பூவை கட்டி அந்த மஞ்சள் சரடை மஞ்சள் பூசி நன்னா சாமிகிட்ட முந்தினாலே ஃபோட்டோவில் போட்டு வச்சுருங்கோ. அடுத்த நாள் காத்தால இதை முடிச்சுட்டு நைவேத்தியம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு அழகாக அந்த சரடை கட்டிக்கோங்க. ஆற்றுல பொன் குழந்தைகள் இருந்தால் அதுகளுக்கும் சின்ன குழந்தையாக இருந்தாலும் அதுகளுக்கும் நீங்கள் கட்டலாம். ஸோ வர வியாழக்கிழமை கார்த்தால பதினாலாம் தேதி மறக்க வேண்டாம். ஆயுளோடு அத்தனை பேரும் சுமங்கலியா நன்னா இருங்கோ. வரகர சங்கரர்.